ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Karthigai Deepam பண்டிகை வருது. அன்னைக்கு எல்லாரும் இனிப்பான அப்பம் பொரி உருண்டைன்னு செய்வாங்க. இந்த பொரி உருண்டையை எவ்வளோ ஈஸியாக செய்யலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். இதில் நெய் ஏலக்கான்னு சேர்க்கும்போது உருண்டையோட டேஸ்ட்டு வேறு லெவலுக்கு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பொரி உருண்டை செய்ய நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கணும். அப்போ தான் கலர வசதியாக இருக்கும். இப்போ இந்த கிண்ணத்தை அளவாக வச்சு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லமும் பொரியும் ஒரே கிண்ணத்தில் அளவாக வச்சுக்கணும். இப்போ ஒரு கிண்ணம் வெல்லத்துக்கு 3 கிண்ணம் பொரி அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. அளந்து வச்ச பொரியை தனியாக எடுத்து வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கடாயில் அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி வெல்லம் கரையட்டோம்னு கல் மண் நீங்கள் வடிகட்டிடுங்க. இப்போ இந்த கடாயை அடுப்பில் வச்சு கொதிக்கட்டும்னு கலருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பாகுபதம் தண்ணியில் ஊற்றி தான் பார்க்கணும். கம்பி பதத்துக்கு அடுத்த பதம் தான் சரியான பதம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு 3 ஏலக்காய் தட்டி போடுங்க. இப்போ ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து ஊற்றி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது பதம் இல்லை. இப்போ இதுவும் உருண்டை பிடிக்க வரல, இதுவும் பதம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கையில் வச்சு உருட்டும் போது கோலி உருண்டை கணக்காக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சரியான பதம். இப்போ அடுப்பை நிறுத்திடுங்க. இப்போ இந்த பாகில் ஒரு கரண்டி நெய்யை விடுங்க.
இப்போ பொரியை போட்டு நல்லா கலருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதை கையில் தொட்டு உருண்டை பிடிங்க ஃப்ரெண்ட்ஸ். லேசாக தண்ணி தொடும்போது சூடு ரொம்ப உரைக்காது. முதல்ல லேசாக பிடிங்க, அடுத்தது அழுத்தமாக உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த அழுத்தி உருண்டை பிடிக்கும்போது நெய் ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டு தொட்டு பிடிச்சோம்னா பொரி உருண்டையே பளபளன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் இல்லாமல் டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இவ்வளவு ஈஸியான பொரி உருண்டையை நீங்களும் செஞ்சு பாருங்க. இது ரொம்பவும் சத்து மிக்கது ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைகளுக்கு ஏன் பெரியவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமானது இந்த பொரி உருண்டை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.